ஸோ இப்போ நம்ம ஆஃபீஸ்லேருந்து கிளம்பிட்டோம். நானும் கோகுலும் ஆஃபீஸ்லேருந்து எங்கே போகிறோன்னா, அவர் தான் கோகுல், நம்ம தம்பி.
ஹாய்.
இப்போ நம்ம ரெண்டு நாங்கள் ரெண்டு பேரும் ஆஃபீஸ்லேருந்து எங்கே போகிறோன்னா முருகனை பார்க்க போகிறோம்.
போகிறோம்.
ரெண்டு பேரா மாமி? ம்.
முருகன் எங்கே இருக்காருன்னா வல்லக்கோட்டையில் இருக்கார். வல்லக்கோட்டைக்கு போகிறோம். ஸோ முக்கியமான மூணு விஷயத்துக்காக நாங்கள் வந்து இந்த செவ்வாய்க்கிழமை வந்து முருகனை பார்க்க போகிறோம். அந்த முக்கியமான மூணு விஷயம் என்னன்னு கோயில் போனதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும். வாங்க கூடயே ட்ராவல் பண்ணுங்க.
போமா?
ஆஃபீஸ்லேருந்து கிளம்பியாச்சு. இப்போ தான் ஆஃபீஸ்லேருந்து அவுட் ஆகுறோம். ஸோ கோயிலோட என்ட்ரன்ஸ்குள்ளார இப்போ தான் என்ட்ரு ஆகுறோம். செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால பார்க்கிங் கிடைக்குமாங்கிற டவுட்டு தான். ஏன்னா எப்பவுமே செம்ம ரஷ்ஷாக இருக்கும் செவ்வாய்க்கிழமை இங்கே. பார்ப்போம். ஸோ சுற்றிலும் பார்த்தீங்கன்னா கல்யாண மண்டபங்கள்லாம் இங்கே நிறையா இருக்குது. பக்கத்துலேயே ஒரு சிவனோட தலம் இங்கே இன்னொன்று இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்குது. பார்க்கிங் இடம் இருக்குது நமக்கு.
ஏன் நம்ம சீக்கிரம் வந்துட்டோம் இன்னைக்கு.
ஆமாம், லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா வந்து குளக்கரையில் கோயில் அமர்ந்து அமர்ந்து அமைஞ்சிருக்கா அமைந்திருக்கு.
ஆ
ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம். இதுதான் கோயிலோட பார்க்கிங், கார் பார்க்கிங்கு. பின்னாடி தான் கோயில் அமைஞ்சிருக்கு. இது கோயிலோட குளம். இந்த கோயில் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரகடம் டு ஸ்ரீபெரும்புதூர் அதுக்கு நடுவில் சென்டராக இருக்குது. வல்லக்கோட்டைங்கிற ஒரு ஊரில் இருக்குது. வந்து எஸ்பி கோயிலேருந்து ஸ்ரீபெரும்புதூர் வரவங்க நிறைய பேருக்கு தெரியும் இந்த கோயிலை பற்றி. செவ்வாய்க்கிழமானா இங்கே வந்து நிறைய பேர் வந்து முருகன் வந்து தரிசிச்சுட்டு போகிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரின்னு பார்த்தா அருணகிரிநாதர் வந்து இந்த கோயிலில் வந்து திருப்புகழ் பாடியிருக்கிறாரு. அவர் எப்போ வந்து பாடியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா வந்து திருப்போரூர் கோயிலை வந்து தரிசிச்சுட்டு திருத்தணி போகிற வழியில் வந்து கனவுல வந்து சொன்னதொட்டு இங்கே வந்து இந்த முருகன் வந்து பார்த்துட்டு போயிருக்காரு. அப்போ வந்து அருணகிரிநாதர் வந்து இங்கே பாட்டு பாடிட்டு போயிருக்காரு.
குறுக்க இந்த கௌசிக் வந்தான்.
பொதுமக்கள் அது நம்ம சொல்ல முடியாது. முக்கியமான மூணு விஷயம் சொன்னாங்கல்ல,
போறீங்க. என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா. ம்.
அந்த முக்கியமான மூணு விஷயத்தில் மொதல் விஷயம் முருகன். முருகன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஏழு அடியில் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருப்பார். வள்ளி தே தேவயானையோட வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருப்பார். சுற்றுக்கோயில்கள்னு பார்த்தீங்கன்னா உள்ளார வந்து விநாயகர், சண்முகர், அம்மன், க தேவி கருமாரி அம்மன் அவங்களாம் இருப்பாங்க. முக்கியமான விஷயத்தில் மொதல் விஷயம் அந்த முருகர் தான் இங்கே. மற்ற ரெண்டு விஷயம் என்னன்ட்டு சாமியை தரிசிச்ச அப்புறம் சொல்கிறேன். தரிசிக்கும் போது சாமியை வந்து அங்கே வீடியோ எடுக்க முடியாது. ஸோ இந்த கோயிலோட அவுட்ரு மட்டும் என்னால் கா என்னால் காட்ட முடியும். நீங்கள் தரிசிக்கணும்னா நீங்கள் வந்து நேராக வந்து முருகனை பாருங்கள். முருகன் கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நிறைவேற்றுவார். ஆறுமுகம் அருடும் அனுதினமும் ஏறுமுகம்.
ஸோ இதான் கோயிலோட என்ட்ரன்ஸ்க்கு போகிற வழி. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபுறமும் கடைகள்லாம் இருக்கும். அந்த கடைகள் உங்களுக்கு பூஜைக்கு தேவையான அனைத்து பொருட்களும் வந்து விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் கோயிலோட நுழைவாயில். நீங்கள் உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு வகையான தரிசனம் இருக்கும். ஒன்று விரைவு தரிசனம், இன்னொன்று பொது தரிசனம். விரைவு தரிசனத்துக்கு நீங்கள் வந்து பே பண்ணணும். பட் ஆனால் பொது தரிசனத்துக்கு பே பண்ண தேவையில்ல. பொது தரிசனத்தில் தான் நாங்கள் போகிறோம். கூட்டம் சும்மா அள்ளுது போங்க. இது அந்த கோயிலோட ப்ளூ பிரிண்ட்டு. ஸோ பார்த்துக்கிட்டிங்கன்னா உள்ளாரே ஒரு புக் ஸ்டால் மாதிரி வச்சுருக்காங்க. உங்களுக்கு தேவையான புக்ஸை வந்து நீங்கள் வந்து பே பண்ணி வாங்கிக்கலாம். இது இதுதான் தேவி கருமாரியம்மன் ஆலயம். உள்ளாரே பார்த்தீங்கன்னா தேவஸ்தான பிரசாதம்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பட் இதான சேல் தான், இது மணி பே பண்ணி தான் வாங்கிக்கணும். அப்புறம் உள்ளாரே வந்து நமக்கு வீட்டுக்கு தேவையான முருகனோட படங்கள், டாலர்ஸு, காரில் வைக்கிற முருகனோட அக்சசரிஸ் எல்லாமே வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முக்கியமான மூணு விஷயம் சொன்னேன்ல, அதில் ரெண்டாவது விஷயம் இந்த வடைக்கடை தான். இந்த அக்கா வந்து வடை போடுறது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வடைக்காக தான் நாங்கள் வருவோம். கோயிலை பார்த்துட்டு இந்த வடையை சாப்பிட்டா இன்னொரு திருப்தி. மூணாவது விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். இதுதான் அந்த மூணாவது விஷயம். இன்னும் ஓப்பன் பண்ணல. இந்த வடை இந்த வடையை பற்றி சொல்லியே ஆகணுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த வடை. ஆளுக்கு அஞ்சு அஞ்சு வடை நாங்கள் சாப்பிடுவோம். பத்து பத்து வடை கூட சாப்பிடுவோம்.
கடவுளே, எத்தனை ஆண்டுகள்.
என்ன நிறைய வடை சாப்பிடக்கூடாது, உடம்பு கொஞ்சம் ஆமாம் அப்படி சொல்லலாம்.
கொஞ்சம் டயட்ல இருக்கனால குறைச்சிக்கிட்டோம்.
கொஞ்சம் டயட்டில் இருக்கிறனால குறைச்சிக்கிட்டோம் அப்படி சொல்லிக்கலாம். டயட்டா? ஆமாம், டயட்டு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது விஷயம், கோயிலில் தர சாம்பார் சாதம். எவ்ரி டியூஸ்டே வந்து கோயிலில் வந்து சாம்பார் சாதம் ஒரு தொன்னையில் கொடுப்பாங்க.
என்ன கிழமை என்ன பிரசாதம் கிடைக்கும்னு ஒரு கம்ப்ளீட் டேட்டா பேஸே போட்டு வச்சிருக்கேன்.
தொன்னை அந்த தொன்னையில் சாம்பார் சாதம் வாங்கிட்டு அந்த வடையை கையில் வச்சுக்கிட்டு ரெண்டுத்தையும் சேர்த்து சாப்பிடக்குள்ள இந்த பொறப்பு தான் நல்ல ருசிச்சு சாப்பிட பிறந்ததுங்கிற மாதிரி இருக்கும்.
பெரிய மியூசிக் டைரக்டர் கையை ஆட்டாம பேச மாட்டாரு.
முருகனை பார்த்துட்டு இந்த வடையை சாப்பிட்டுட்டு அந்த சாம்பார் சாதத்தையும் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்படி போனால் அந்த டேவே எங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகும். இன்னைக்கு டே எங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு. ஓகேவா? நீங்களும் வாங்க, VallaKottai வாங்க, முருகனை தரிசிங்க, உங்களோட பிரார்த்தனைகளை முருகன் கிட்ட வைங்க, முருகன் கண்டிப்பாக நிறைவேற்றுவார். ஸோ வந்து இந்த வடையும் ட்ரை பண்ணி பாருங்க, முருகனோட சாம்பார் சாதமும் ட்ரை பண்ணி பாருங்க, எல்லாமே நல்லா இருக்கும். பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.
இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். சில பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஏழு செவ்வாய்க்கிழமை ஒரே வேண்டுதலோட நீங்க வந்தீங்கன்னா அது நடக்கும்னு சொல்றாங்க.
கண்டிப்பாக நடக்கும்.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, முருகனோட அருள் பெறுங்க.
தம்பிக்கு போனாரு, அப்படிதான் போஸ்டிங் போட்டாங்க.
But it's okay.
அப்படிதான்.